அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சத்தியமூர்த்தி வீட்டுக்கு வந்து வராங்க அதிகாரிங்களாம். அப்பன்னு பார்த்து நாங்கள் இங்கேருந்து வந்திருக்கோம்னு சொல்லி ஒரு பேப்பர் வந்து காட்டுறாங்க. சார், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு அவசியம் இல்லை, தேவையும் இல்லையுமே, ஏன்னா எங்களோட ஹிஸ்ட்ரியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல சத்தியமூர்த்திலேருந்து எல்லாரும். கரெக்டு தான், நீங்கள் ரெகுலரான பர்சன் தான், உங்கள் சைடில் இது நாள் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு ஒரு தகவல் வந்திருக்கு, அதை சோதித்து பார்க்கறதுல எங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது, நாங்கள் பார்க்க தான் தீருவோம். சார் என்ன சார் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, கட்டலைன்னா பரவாயில்ல, நாங்கள் தான் ரெகுலராக எல்லாமே கரெக்டாக தானே இருக்கோங்கிற மாதிரி பேசும்போது எங்ககிட்ட பிரச்சனை பண்ணாதீங்க, ஆர்குமெண்ட்லாம் பண்ணாதீங்க, எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம், கரெக்டாக இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குன்னு சொல்ல போகிறோன்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக வந்து தேடி பார்க்குறாங்க. தேடி பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அப்படியே வந்து பணத்தை கொஞ்சம் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு வந்துடுறாங்க அந்த இடத்துல அதிகாரிங்களாம். இதில் எனக்கு என்னமோ வந்து கணக்கில் வராத மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லேப்டாப்பில் வச்சு ஏகப்பட்ட ஃபைல்ஸ்லேருந்து எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்குறப்ப ஒரு நாலஞ்சு சொத்து பத்திரமும் இருக்குது. அதோட வேல்யூஷன் எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு சத்தியமூர்த்தி சார் நீங்கள் வாங்க, ஏன்னா இதில் எதுவுமே வந்து நீங்கள் காட்டவே இல்லை, நீங்கள் எங்கள் கூட வந்து தான் ஆகணும்னு சொல்லும்போது என்ன சார் இப்படி பண்ணுறீங்க, வேறு எதுவும் இருக்கா சார் இந்த பிரச்சனையிலேருந்து வெளில வரத்துக்கு? இன்னொன்று இந்த பணம் என்னோட தான் இல்லையானே தெரியவே இல்லைங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல சத்தியமூர்த்தி. என்னப்பா சொல்கிற, நம்மளோடது இல்லையா? ஆமாப்பா, நான் எப்படிப்பா மிஸ் பண்ணுவேன், இத்தனை நாள் வரைக்கும் அந்த டிபார்ட்மெண்ட்டையே நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரியாதா எவ்வளோ வரவு செலவு இருக்குன்னு? அப்படி இருக்கும்போது எல்லாத்துக்கும் வந்து கணக்கு கரெக்டாக தான் இருக்குது, போன மாதம் வரைக்கும் எல்லாமே கிறிஸ்டல் கிளியராக வந்து முடிச்சு வச்சுருக்கேன், திடீர்னு இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இன்னொன்று அந்த சொத்தெல்லாம் நம்ம எப்போ வாங்கணும் ஏது வாங்கணும்னு கூட எனக்கு சரியாக ஞாபகமே இல்லை, ஏன்னா அது நம்ம வாங்கினோமா இல்லையான்னு கூட எனக்கு தெரிலங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படி எப்படிப்பா இவ்வளோ டாக்குமெண்ட் இங்கே எடுத்துகிட்டு வந்தாங்க? இதெல்லாம் உங்கள் குடும்ப விவகாரம், ஆனால் இது எல்லாம் உங்கள் பேரில் தான் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதெல்லாம் ரீசெண்டாக தான் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த அதிகாரிங்களாம். வாங்கன்னு சொன்னோன்னே சரிப்பா நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சத்தியமூர்த்தி மட்டுக்கு போனோன்னே பத்மா மட்டுக்கும் இது எல்லாத்துக்கும் காரணம் அன்பரசின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து என்னம்மா இப்போ கூட அன்பரசி மேலே தான் பழி தூக்கி போடுவியா, என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில், தயவு செஞ்சு நம்ம வழக்கறிஞருக்கு வந்து ஃபோன் அடிச்சு இந்த பிரச்சனையிலேருந்து அப்பாவை எப்படி காப்பாற்றுவோன்னு சொல்லுவோம், அதை விட்டுட்டு தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே சரிப்பா முதல்ல அட்வொகேட்டுக்கு ஃபோன் அடிப்போம்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி சத்தியமூர்த்திக்கு இது பிரச்சனையாயிடுச்சு, நீங்கள் அந்த இடத்துக்கு வந்துருங்கன்னொன்னே அந்த ஹெட் ஆஃபீஸ்க்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல அதிகாரியை பார்க்கலான்னு சொல்லிட்டு அன்பரசியோட ஒட்டுமொத்த ஃபேமிலியும் வழக்கறிஞரும் போகிறாங்க. மேடம் நீங்கள் இருங்க, நான் போய் பார்த்து பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசுகிறதுக்காக வந்து வெயிட் பண்ணுறாங்க. அந்த அதிகாரி வந்து யோசிக்கிறாங்க, சரி வர சொல்லுங்கன்னொன்னே சார் என்ன சார் பிரச்சனை, இவங்க எப்போது வந்து ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்த்துருக்கீங்களே, போன வருஷம் வரைக்கும் எப்படியெல்லாம் இருந்திருக்குன்னு, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம், ஆனால் யார் எந்த நேரத்தில் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாதுல்ல, அதனால தான் எங்களுக்கு வந்து இது மாதிரி தான் தகவல் வந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து பேர் அதிர்ச்சி ஆகிட்டாங்க அந்த வழக்கறிஞர். தயவு செஞ்சு சார் நீங்கள் நினச்சா எதுவாக இருந்தாலும் பண்ணலாம் சார், என்ன கட்டணும்னு சொல்லுங்கள் சார், நாங்கள் மட்டும் கட்டிடுறோம் அப்படின்னு சொல்லும்போது இருங்க நான் யோசிச்சுட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு கூப்பிட்றேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அதிகாரியை வந்து பேசி முடிச்சுட்டு வெளில வந்து வராங்க. வழக்கறிஞர் என்ன ஆச்சுன்னு பேசுனீங்களா? நீங்கள் கட்ட வேண்டிய பணம்லாம் கொஞ்சம் இருக்குது, அதை கட்டிட்டீங்கன்னா பிரச்சனை இருக்காது, சத்தியமூர்த்தியை பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சோபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மாதிரியெல்லாம் ஒரு நிலமை வரும்னு நினச்சி கூட பார்க்கலையே, எப்படிப்பா இது மாதிரிலாம் நிலமைலாம் நம்ம குடும்பத்துக்கு வந்துச்சுங்கிற மாதிரி கேட்கும்போது எனக்கும் ஒன்றும் புரியலப்பா, இதெல்லாம் நினச்சா எனக்கே கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்குது. என் இந்த பிரச்சனையிலேருந்து எதுவாக இருந்தாலும் நம்ம குடும்பம் கூடிய சீக்கிரம் டக்கு டக்குன்னு வெளில வந்துடணும்ப்பா. இன்வெஸ்டருக்கு வேறு யாருக்கும் இது மாதிரிலாம் மாட்டிக்கிச்சின்னு வச்சுக்கேன் தகவல், அப்புறம் அவ்வளோதான் பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம கம்பெனி வந்து டவுனில் போயிட்டுருக்கு, அப்புறம் அவங்களையும் வந்து சமாளிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு அந்த பேர் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. நம்ம பத்மாலேருந்து எல்லாரும் என்னங்க சொல்கிறீங்க, இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் போயிட்டுருக்குன்னு சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது, நம்ம குடும்பத்துக்கு வந்து பணக்காசுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் இது நம்ம சர்வே பண்ணி பத்மா கம்பெனி எவ்வளோ நாளாக இங்கே நிற்கிதுன்னு தானே பேச்சு, பணத்துக்காகவியா பிஸ்னஸ் பண்ணுறோங்கிற மாதிரி சத்தியமூர்த்தி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து திருப்பி வந்து அதிகாரியை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க அந்த இடத்துல. அந்த வழக்கறிஞர் ஒரு பக்கம் நீங்களாம் இவ்வளோ நேரம் பேசின வரைக்கும் போதும், பக்கத்து ரூமில் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே சத்தியமூர்த்தி ரூமில் வந்து இவ்வளோ நேரம் இருந்திருக்காங்க. விஸ்வா, அன்பரசி, அனன்யாலேருந்து எல்லாரும் அப்படியே வந்து வெளியில் வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க. வழக்கறிஞர் வந்து உள்ளே வந்து பேசுகிறாங்க. நீங்கள் இது மாதிரி அமௌண்ட்டை வந்து கட்டிட்டிங்கன்னா போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே வெளியில் வராங்க. நானும் செக் பண்ணேன், அது எல்லாம் உங்களோட ப்ராப்பர்ட்டி தான், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கட்ட வேண்டியது இருக்குது. என்ன சார் நீங்கள் கொஞ்சம் பார்த்து சுதாரணமாக இருந்திருக்கலாம்ல, அஞ்சு ரூபா வந்து கட்டுறணும் அப்படின்னு சொன்னோன்னே அனன்யா வந்து நல்லவங்க மாதிரி விசாரிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து அவங்க வந்து கேட்குறாங்க பத்மா கிட்ட, ஆண்டி நான் பேசிட்டேன், அஞ்சு ரூபாலாம் கட்டணும்னு அவசியம் இல்லை, ஒரு வாரம் கழித்து நாலு ரூபா கட்டிக்கலாமா, இப்போதைக்கு வந்து ஒரு கோடியே முப்பது லட்சம் மட்டும் கட்டினா போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி அனன்யா காரில் இருக்கிற என்னோடய செக் புக் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது சிக்னேச்சர் மட்டும் போட்டு கொடுக்குறாங்க. வழக்கறிஞர்கிட்ட வந்து கொடுத்தோன்னே எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து கட்டிடுறாங்க. உடனே இதை வந்து அந்த அதிகாரிக்கு வந்து தகவல் வந்து சொல்லிடுறாங்க. அவங்களும் வந்து செக் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. ஓகே எந்த பிரச்சனையும் இல்லை, போய் சத்தியமூர்த்தியை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே சத்தியமூர்த்தியை கூட்டிகிட்டு வந்து அந்த அதிகாரி ரூமில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இத்தனை நாள் வரைக்கும் கிறிஸ்டல் கிளியராக தெளிவாக இருக்கீங்க, அதில் எங்களுக்கு சந்தேகமே இல்லை. ஆனால் கவனக்குறைச்சலாக இருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வேணும்னு செஞ்சுருக்கலாம். பொறுப்பான ஆளுங்ககிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க சார், இல்லாட்டி இது மாதிரி தான் பிரச்சனையாகும். அடுத்த வாட்டி இது மாதிரிலாம் பிரச்சனை வந்துச்சுன்னா நான் அப்புறம் எப்படி நடந்துப்பேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓகே சார், நெக்ஸ்ட் டைம் வந்து தப்பு வராத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு அப்படி வெளில வந்துடுறாங்க. ஓகே பத்மா மேடம், இப்போதைக்கு பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணியாச்சு, கொஞ்சம் உஷாராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. வழக்கறிஞர் ஒரு பக்கம் வீட்டுக்கு வந்து ரொம்ப சோகமாக வந்து சத்தியமூர்த்தியை கூட்டிகிட்டு வராங்க. இத்தனை வருஷம் நம்ம பிஸ்னஸ் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இது மாதிரியெல்லாம் ஒரு விஷயம் வந்து வந்ததே இல்லை, ஆனால் இப்போ இது மாதிரி வந்திருக்குன்னா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஏகப்பட்ட கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க போல இருக்குது சத்தியமூர்த்தியை நம்பி. அவங்கெல்லாம் நாலஞ்சு பேர் வந்திருக்காங்க. என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்களால் பொறுப்பாக வந்து கம்பெனியை வந்து ரன் பண்ண முடியல, அடுத்தது நீங்கள் இப்போ இதில் வேற மாட்டியிருக்கீங்க, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஆறு மாதமாக உங்கள் கம்பெனியை நம்பி நாங்கள்லாம் லட்சக்கணக்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான் சார். சில பேர்லாம் நிறையாவே பண்ணியிருக்காங்க சார் உங்கள் கம்பெனி நம்பி. பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆனால் பரவாயில்ல, நாளடைவில் வந்து போட்ட பணம்லாம் கம்மியாகிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. கம்பெனியை ரன் பண்ண தெரிஞ்சால் ரன் பண்ணுங்கள், இல்லாட்டி வெளியாள்கிட்ட வந்து கொடுத்துருங்க, என்கிட்ட கூட கொடுத்துருங்க, நான் கூட உங்கள் கம்பெனியை வந்து நல்லபடியாக வந்து க்ரோத்துக்கு வந்து கொண்டு வந்துடுவேன், எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துட்றீங்களா அப்படின்னு சொல்லி பேசினோன்னே அவங்களுக்கெல்லாம் தூக்கி வாரி போட்டிருந்தேன். அந்த இடத்துல என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எங்கள் அப்பாவுக்கு வந்து பிஸ்னஸ் தரலன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி விஸ்வாவும் ஜெய்யும் வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல உண்மையாக தானே தம்பி சொல்கிறோன்னு சொல்லி அவங்களும் வந்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது.